என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். நான் பல முறை சொல்லியும் நீ கேட்காமல் போன ஒரு விஷயத்தினால் இன்று உன் அம்மா எனக்கு கோபம் வந்தாயிற்று. என் குழந்தையே, இப்பொழுதும் நான் சொல்வதை நீ கேட்காமல் சென்றாயானால் அதன் பிறகும் உனக்கு எந்த வகையிலும் உன் அம்மாவின் உதவி கிடைக்காது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது என்று நான் பல முறை உன்னை அறிவுறுத்த பிறகும் கூட அதே செயலை செய்து இந்த தாயானவள் என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாகி விட்டாயல்லவா? என் பிள்ளையே, என்னவென்று உனக்கு இப்பொழுது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் அதை என்னவென்று சொன்ன பிறகு நிச்சயமாக ஆமாம் தாயே என்று ஒத்துக்கொள்வாய். அந்த அளவிற்கு இந்த தாயானவள் உனக்கு வாழ்க்கையில் அத்தனை புத்திமதிகளை போதித்திருக்கின்றேன். அம்மா சொன்ன எல்லா விஷயங்களும் உன் நினைவில் நிற்குமானால் நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டு நீ தெளிவாக தெளிந்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த தவறை ஒரு பொழுதும் நீ செய்ய துணிந்திருக்க மாட்டாய். இந்த தவறை செய்வதற்கு உன்னுடைய மனது ஒரு பொழுதுமே உனக்கு இடம் கொடுத்திருக்காது. அப்படி என்ன தவறை செய்து விட்டாய் என்றுதானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, இத்தனை நாளும் தெரியாமல் இருந்தாய். இப்பொழுது இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் நீ பொறுத்திருக்க மாட்டாயா? செய்த தவறு என்னவென்று உன்னால் யோசிக்க முடிகிறதா என்று என் பிள்ளை சிந்தித்துப்பார். என் குழந்தையே, நீ செய்த தவறு உனக்கு தெரியவில்லை என்றால் உன்னால் எப்படி அதை திருத்திக் கொள்ள முடியும்? ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அத்தனை விஷயங்களை உனக்கு கற்றுத் தருகின்றது. எல்லா விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த எல்லைக்கு கொண்டு சேர்த்தது என்பது உனக்கு நிச்சயமாக தெரியும். இனிமேல் எதையுமே செய்ய முடியாது என்கின்ற எல்லைக்கும் உன்னை கொண்டு சேர்த்தது. இனி வாழவே கூடாது, இனி எதற்கு இந்த வாழ்க்கை என்ற எண்ணத்திற்கு உன்னை அழைத்து வந்தது. நாம் இனிமேலும் எதையும் செய்யாமல் பின் வாங்கி விடலாமா? இந்த வாழ்க்கையையே முடித்து கொள்ளலாமா? நாம் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம்? நாம் இல்லை என்றாலும் நமக்காக யார் வருத்தப்பட போகிறார்கள் என்கின்ற மனநிலைக்கு நீ சென்றிருந்தாய். இப்பேற்பட்ட மனநிலைக்கு உன்னை ஆட்படுத்திய விஷயம் என்னவென்று யோசித்து பார். என் குழந்தையே, அது மட்டுமா? சுற்றியிருந்து தேவையில்லாது உன் மனதை எந்த அளவிற்கு காயம் வந்து தாக்கியது என்று சிந்தித்துப் பார். ஒரு சிலரினுடைய வார்த்தைகள் எல்லாம் உன்னை கண்ணீரை அந்த அளவிற்கு சிந்த வைத்தது.
அவர்கள் பேசிய வார்த்தைகளில் இருந்த வன்மம் நம் மீது இந்த அளவிற்கு கூட ஒருவரால் வெறுப்பை காட்ட முடியுமா என்கின்ற மனநிலைக்கு உன்னை கொண்டு சேர்த்தது. காலம் முழுவதும் இது இப்படியே இருக்கிறதே என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டதையெல்லாம் உன் அம்மா நான் அறிவேன். இப்படி நாளுக்கு நாள் ஒவ்வொரு பிரச்சனைகள் என்று புது புது கஷ்டங்களை நீ சந்தித்து கொண்டிருந்தாய். புது புது விஷயங்கள் உன் வாழ்க்கையில் புதிதாக வந்து உன்னை அந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியது. ஏதாவது ஒன்றிலிருந்து நமக்கு நாம் நினைத்தது நடந்து விடாதா என்று சொல்லி நீயும் விடாமுயற்சி இந்த வாழ்க்கையில் கொண்டிருந்தாய். உன்னுடைய முயற்சிக்கு ஏதாவது பலன் கிடைத்திருக்கிறதா என்று நாம் பார்த்தோமானால் ஓரளவிற்கு கிடைத்தது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு கண்ணீரை கொடுத்தவர்கள், இனிமேல் நீ வாழவே கூடாது என்கின்ற எண்ணத்தை கொடுத்தவர்கள், உன்னோடு இருந்து உனக்கு துரோகம் செய்தவர்கள், எந்த காலத்திலும் நீ தலை நிமிர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை தந்தவர்கள், இத்தனை நாளும் நீ உனக்காக செய்த ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான வெற்றியை கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள் என்று இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நல்லதையுமே நடத்த விடாமல் இவர்கள் செய்த இடைஞ்சல்கள் என்னவென்று ஒரு நொடி நினைத்து பார். என் குழந்தையே, இதையெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது நம்மால் ஒரு பொழுதும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நம்மை தள்ளி விட்டார்களே என்று எண்ணி நீ கலக்கம் கொண்டதும் இரவெல்லாம் கண்ணீர் வடித்ததும் யாருக்கும் தெரியாது உன் தாயானவள் என்னை தவிர. ஏனென்றால் அம்மா எப்பொழுதும் உன்னோடு தானே இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் என்னவென்றும் நீ படுகின்ற வேதனைகள் என்னவென்றும் உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை மட்டுமே நினைத்து கொண்டு நீயும் எப்படியாவது காலப்போக்கில் எல்லாம் மாறிவிடும் என்று நம்பி இதனோடு பயணித்து விடலாம் என்று நீ முயற்சி செய்து கொண்டுதான் இருந்தாய். ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. முன்பு எப்படி இருந்ததோ அதுவெல்லாம் மாறி இப்பொழுது சூழ்நிலைகள் மாறிவிட்டது. அதற்கு காரணம் நீ செய்த அந்த தவறுதான். இப்பொழுது என் பிள்ளைக்கு எளிதாக ஏதாவது தோன்றுகின்றதா? நீ செய்தது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? அம்மா எதற்காக இத்தனை கோபம் கொள்கிறாள் என்பது உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா?
என் பிள்ளையே, நான் நினைத்தால் என்றோ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு சரி செய்து கொடுத்திருக்க முடியும். என்றோ இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு துன்பங்களையும் இல்லை என்று ஆக்கியிருக்க முடியும். ஆனால் எல்லாவற்றிற்குமே ஒரு நேரம் காலம் இருக்கின்றதல்லவா? எல்லா விஷயங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. சரியான வாய்ப்பு கிடைக்கும் பொழுதுதான் அதை செய்ய முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்பு உனக்கு இப்பொழுதுதான் கிடைத்திருக்கிறது. ஆனாலும் அதை நீ பயன்படுத்தி கொள்ள முடியாதபடிக்கு நீ செய்த தவறு உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வருகின்ற வாய்ப்புகளை எல்லாம் அதுதான் தட்டி பறித்து கொண்டிருக்கின்றது. எதையுமே உன்னிடத்தில் நெருங்க விடாமல் நீ தோல்விகளை மட்டுமே சந்திக்கும் விதமாக அவையெல்லாம் உன்னை சார்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இப்பொழுதாவது புரிந்ததா? இல்லை, அம்மாவே சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்தவும் உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு விலகவும் ஏன் நாம் இனிமேல் வாழவே கூடாது என்று நினைத்து வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்திற்கே உன்னை தள்ளிய ஒருவரோடு இப்பொழுது மீண்டும் நீ நட்புறவு வளர்த்து கொண்டிருக்கின்றாய். நடந்தது எல்லாம் உனக்கு மறந்து போயிற்று. அவர்கள் பேசிய ஒரு சில வார்த்தைகளினால் நீ எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து அவர்களை மீண்டும் உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். இது நியாயமாகுமா? உன் தாயானவள் எனக்கு நீ பதில் சொல்லியே தீர வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்தவர்களை நாம் ஒதுக்கிவிட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் துரோகத்தை செய்தவர்களை ஒரு பொழுதும் வாழ்க்கையில் மீண்டும் ஏற்றுக்கொள்ள கூடாது. துரோகம் என்பது என்ன? நீ இதனால் கஷ்டப்படுவாய், காயப்படுவாய், கண்ணீர் விடுவாய், வாழ்க்கையையே நீ முடித்து கொள்வாய் என்று தெரிந்துமே ஒருவர் செய்வதுதானே அந்த துரோகம். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இந்த துரோகம் உனக்கு கொடுத்த பாடங்களை மறந்து விட்டது எதனால்? மீண்டும் அதே துரோகத்திற்குள் நீ சிக்கி தவிக்கப் போகின்றாயா? மீண்டும் இதே வேதனைகளை பெற்றுக்கொள்ளப் போகின்றாயா? என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் பிள்ளை எண்ணி எண்ணி வேதனைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்று உனக்கு இன்னும் புரியவில்லையா? எதுவுமே இல்லாதது போல நீயும் நடந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் யாரை நீ உன் வாழ்க்கையில் மீண்டும் கொண்டு வந்தாயோ அவர்களால் தான் இப்பொழுது உனக்கு அத்தனை தடங்கல்களும் அவ்வளவு பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் உனக்கு எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது. நாம் இவர்களை பிரிந்திருந்தோமானால் நிச்சயமாக இவர்களுக்கு என்ன நடப்பது என்று நமக்கு தெரியாமல் போய்விடும். இதையெல்லாம் தெரிந்து கொள்ள நாம் இவர்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லிதான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உன்னிடத்தில் தன்னை பற்றி நல்லவர் என்று நிரூபித்து மீண்டும் உன்னோடு நல்ல பழக்க வழக்கங்களை வைத்து கொள்ள இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நீதான் யார் என்ன சொன்னாலும் எளிதாக நம்பி விடுவாயல்லவா? அவர்கள் செய்தது துரோகம் என்று கூட நினைவில்லாமல் மீண்டும் அவர்களோடு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து விட்டாய். இப்பொழுது எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு உனக்கு அத்தனை தடங்கல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருக்கின்றார்கள். உன்னோடு இருந்து கொண்டே குழிப்பறிக்கிறார்கள் என்று அம்மா சொல்கின்றேன். இதைவிட வெளிப்படையாக உனக்கு வேறு என்ன சொல்லிவிட முடியும்? என் குழந்தையே, எல்லோரையும் நம்பக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அதற்காக எல்லோரையும் நம்பு என்றும் அம்மா சொல்ல மாட்டேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று ஏற்கனவே ஒரு அனுபவம் கிடைத்த பிறகும் மீண்டும் அவர்களை நீ உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வருவது தவறல்லவா? அவர்கள் எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் என்றல்லவா காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாய்ப்பை அவர்களுக்கு நீயே கொடுத்து விட்டாய் என்றுதான் உன் அம்மா வருத்தப்படுகின்றேன். என் பிள்ளையே, நம் தாயானவள் நம் மீது கோபப்படுகிறாளே என்று நினைத்து வருத்தப்படாதே. அம்மாவின் கோபம் எல்லாம் என் பிள்ளைக்கு இப்படி நடக்கிறதே என்கின்ற வருத்தத்தில் வந்த கோபம் தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ அறியாமல் செய்கின்றாய். உனக்கு இரக்க குணம் அதிகம். யார் என்ன சொன்னாலும் நம்பி விடுகின்ற வெள்ளந்தியான மனது. இதை பயன்படுத்தி கொண்டுதான் இன்று வரையிலும் உன் வாழ்க்கையில் இவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். நாம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், கேட்பதற்கு யார் இருக்கின்றார்கள் என்கின்ற எண்ணம் இவர்களுக்கு. ஆனால் இதையெல்லாம் பொய்யாக்க வேண்டும். இவர்கள் நினைப்பதையெல்லாம் நாம் உண்மை இல்லை என்று நிரூபித்து காட்ட வேண்டும். எப்பொழுதும் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை ஒவ்வொரு முறையும் நான் அழுத்தமாக உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இதையெல்லாம் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது இவர்கள் இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது இவர்களை விட்டாலும் நமக்கு யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. உனக்கு யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தாயானவள் நான் எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் எல்லா சந்தர்ப்பங்களையும் சரியாக கவனித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்னமும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நீ சொல்ல முடியாது. ஏனென்றால் என் பிள்ளையே, போராட்டமும் போட்டிகளும் அதிகமாக நிறைந்த உலகம். போட்டியில் நீ சற்று ஒரு நொடி நின்று பார்த்தால் கூட பின் வருபவர்கள் முன்னே ஓடிவிடுவார்கள். அதனால் எந்த நேரத்திலும் தேங்கி நிற்காமல், எந்த இடத்திலும் தயங்காமல், யோசனைகளுக்கு இடம் கொடுக்காமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ செல்கின்ற பாதையே உன்னை நிச்சயமாக அழைத்து சென்றுவிடும் நீ எதிர்பார்க்கின்ற இலக்கிற்கு. அதனால் முயற்சியும் திறமையும் உன்னுடையதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ எதிர்பார்ப்பது உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன வந்தாலும் எந்த நிலை வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வரட்டும். எல்லாவற்றையும் கடந்து நாம் வாழப்போகின்ற இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் நாம் நல்லபடியாக எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்றென்றும் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா சொல்வது என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். வாழ்க்கை கொஞ்சம் விசித்திரமானதல்லவா? அது உன்னை பயமுறுத்தும், சில நேரங்களில் உன்னை அதிகமாக தைரியப்படுத்தும். தைரியப்படுத்துகின்ற நேரத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை சரியாக கற்றுக்கொண்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் உன்னால் நல்லபடியாக வென்று காட்டிவிட முடியும். நீ நினைத்ததை எல்லாம் உன்னால் நிச்சயமாக சாதித்துவிட முடியும். ஆனால் இது போன்ற மனிதர்களை, இது போன்ற தீமைகள் செய்கின்றவர்களிடையே நீ உன்னுடைய பழக்கத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பதனால்தான் உன் வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை மட்டுமே தந்து கொண்டிருக்கின்றது. இவர்களை என்று நீ ஒதுக்குகிறாயோ, இவர்களை என்று உன் வாழ்க்கையிலிருந்து நீ ஒதுக்கி வைக்கிறாயோ, அன்றே உனக்கு தேவையானது உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ எதிர்பார்ப்பது நிச்சயமாக உன் கைகளுக்குள் வந்து கிடைத்துவிடும். நல்ல நேரத்தை எதிர்பார்த்து என் பிள்ளை நம்பிக்கையோடு இரு. இந்த வராகி நான் சொல்லும் வரை இதுபோன்று உனக்கு வாழ்க்கையில் துரோகங்களை செய்தவர்களை ஒரு பொழுதும் மீண்டும் இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வராதே. துரோகத்தை செய்தவன் ஒரு பொழுதும் திருந்த மாட்டான். அப்படியே திருந்தியதாக இருந்தாலும் நீண்ட நாட்களுக்கு அவர்களால் அப்படி இருந்துவிட முடியாது. அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக செய்துவிடத்தான் முயற்சிகள் செய்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இதுதான் அம்மாவின் கோபத்திற்கு காரணம். அதனால் ஒரு முறை ஒருவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை மீண்டும் அவரிடத்திலேயே சென்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய், சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். அதில் உனக்கான நன்மையை தேடத் தொடங்கு. வேறெங்கும் உன் கவனத்தை திசை திருப்பாதே. உன்னை திசை மாற்றிவிடவும் நீ செய்கின்ற நல்ல விஷயத்தை தவறு என்று உனக்கு நிரூபிக்கவும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் இதையே செய்து உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்காமல் இருந்து விட்டாலே போதும். என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனையும் நிச்சயமாக உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கும் விதமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்பை உன்னால் நிச்சயமாக விரைவாக உணர முடியும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.